அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
படைப்புகள் அனைத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்கு சாமி. உண்மையில கடவுள் நோக்கம் என்ன?
ஒழுக்கமாக வாழ்ந்துட்டு வாடான்னு படித்தான். அனர்த்தமாக வாழ்ந்துன்னுக்குறோம். இதுதான் நம்ம நோக்கம். இறைவனுடைய நோக்கம் ஒழுக்கமாக வாழ்ந்துட்டு என்கிட்ட வா, உன் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு படித்தான்.
நோக்கம் வேற. ம்.
நம்ம அனர்த்தமாக வாழ்ந்து கடவுளை பற்றியே நினைக்காம இந்த உலகத்தோட பாழாயின்னுக்கிறோமா? இதுதான் நோக்கம்.
கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை.
ஆ
ஆனால் கண்டவனிடம் இறைவன் பேசுவாரா சுவாமி?
ஆ கண்டிப்பாக பேசித்தானே ஆகணும். பேசுகிற பிறகு தானே இதெல்லாம் எழுதுனாங்க. இறைவன் பேசாத நீ நான் எழுத முடியுமா மகாபாரதம்?
முடியாது,
நீ நான் எழுத முடியுமா குரானு? நீ நான் எழுத முடியுமா பைபிள்? எவங்கிட்ட இறைவன் பேசுனானோ சிவபுராணம் நீ நான் எழுத முடியுமா?
முடியாது.
திருக்குறள் நீ நான் எழுத முடியுமா? படித்தவங்க தானே எழுத சொல்ல பார்க்கலாம். எவனாலும் எழுத முடியாது. ஒரு பாட்டு எழுதுனா ஒன்பது குறைக்குது அதில். அவங்க எழுதுனதுல குறைய கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இவன் மனுஷனா இருந்து பணத்துக்காக எழுதுனா குறைகள் வரும். அவன் கடவுளாந்து கடவுள் நிலையிலிருந்து எழுதும்போது குறையே கண்டுபிடிக்க முடியல. அதனால இறைவன் பேசும்போது தான் குரான் பிறந்தது, இறைவன் பேசும்போது தான் பகவத்கீதை பிறந்தது, இறைவன் பேசும்போது தான் பைபிள் பிறந்தது.
உடல் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று இருக்க உடலின் மீது பற்று இல்லாமல் ஏன் இருக்க வேண்டும் சுவாமி?
<laughs> அவர் சொன்னது வேற. நீ எப்பாவது உயிரை வளர்க்கணும்னு வளர்த்து உடலை வளர்த்துக்கிறியா?
இல்லை.
ஊர்ல இருக்கிறவன் நல்லா நான் கொழு கொழுனுக்கிறேன்ல உடலை வளர்த்துக்கின்னுக்கிற. திருமூலர் சொன்னது அந்த இந்த உடலை சொல்ல, அவர் உத்தம குடி இருக்கிறான்டா உள்ள, அதனால ஓம்பினேன்ன்றாரு, இதை பாதுகாத்தன்றாரு.
ம் ம் ம்
நீ என்ன பண்ற? ஊரெல்லாம் என்னை பார்க்கணும்டான்ட்டு வளர்த்துன்னுக்கிற. நீ வளர்த்ததுக்கும் அவர் வளர்த்ததுக்கும் வித்தியாசம் வேற.
வித்தியாசம் இருக்கு.
அதனால அவர் எதுவும் நம்ம கூட சேர்த்துக்கூடாதுமா, இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம போய் ஜிம்மில் போய் ஜிங்கி ஜிங்கின்றோம் உடலை எல்லாம் பார்க்கணுன்ட்டு.
ம்
அவர் எந்த ஜிம்முக்கு போனாரு? ஆனா அவர் சொன்னது உடலுக்குள்ள உத்தம வாழறான், உத்தமனுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது என் உடலால, அதனால அதை ஓம்பினே பாதுகாத்தேன்றாரு.
ம்
நம்ம பாதுகாக்கிறது அதுக்காக இல்லை, ஊர்ல இருக்கிறவங்கள என்னை பார்க்கணும் இல்லை பாதுகாத்துன்னுக்குறோம். இது அவரு கூட அப்படித்தான் பண்றாரு. எல்லா பக்கத்து வீட்டுக்காரரும் அவரை பார்த்தா பயப்படணும், அது மாதிரி உடம்பு வளர்க்குறாரு. என்னை பார்த்தா என்ன பண்ண, காது மேலே ரெண்டு ஆச்சு போட்டுருவான் என்ன. அவரை பார்த்தா பயந்து ஓடுறோம். அந்த உடல் வளர்க்கறது இல்லை. உத்தமன் குடிகொண்டான் ஓம்பினேன் என்றாரு. நம்ம வளர்க்குற உடல் அந்த உடல் இல்லை. நம்ம உடல் வளர்க்குற உடல் வேற, அவங்க வளர்த்த உடல் வேற.
ம் தீட்சைன்னா என்ன சுவாமி? எத்தனை வகைகள் உள்ளது? அவற்றால் நம்மளுக்கு என்ன நன்மை
அது ஒவ்வொருத்த குருமார்களுக்கு பொறுத்துக்குதுமா, ஏராளமாகுது.
தீட்சையில?
தீட்சைனா உபதேசம்,
ஆ
அது ஒவ்வொரு குருவை பொறுத்துக்குது.
அவன் அவன் அதில் எவ்வளோ தூரம் போனானோ அதுக்கு ஏற்ற தீட்சைகள்.
தவம் செய்வதை விட மனைவி மக்களுடன் இன்பமாக வாழ்வதுதான் உயர்வான தவம் என்கிறார் கிருபானந்த வாரியார் அண்ணன்.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப சுகம். அது அதுதான் உதைப்பான். ஏன்னா அங்கே தான் உதகுதெல்லாம் பண்ணுவோம். தவத்தில் உதெல்லாம் கிடைக்காது இல்லை. இவன் உதப்பட்டே சுகத்தை அனுப்பிச்சான். அதுக்கு தான் சொன்னான், இது இவன் எப்படிப்பட்டவன்டான்னா பொண்டாட்டி மனம் கொள்ளுடணுமா.
ஆ
பொண்டாட்டி சொல்லணும், ஐயோ உன்ன மாதிரி புருஷன் உலகத்தில் இல்லைன்னு சொல்லிட்டானா, அதுக்காக இவன் உயிர் வச்சுன்னு வாழறான். அதனால சொல்கிறான், பிழைப்பதற்கு வழி சொன்னால் கேட்க மாட்டான், பெண்டாட்டி மனம் கொள்ளுறோம் பேசும் மாடு. நான் மனுஷன்னு சொல்லலை இவனை, இவனை மனுஷன் சொல்ல.
மாடு.
இவன் சம்பாதிக்கிறதெல்லாம் எத்தனை பேர் கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு அவங்க எண்ணி பார்த்துட்டு அதில் குறை இல்லாமல் இருந்துட்டா, ஆ கனவா உன்ன மாதிரி கணவனே இல்லைன்னு சொல்லணும். அதுக்காக இவன் உடலை உயிர் வச்சுன்னு வாழ்ந்துன்னுக்கிறான். மனைவி மக்களோட வாழ்ந்துட்டு போ, உன்னை கடவுள் எப்படா கூப்பிட்டான்? யார் தவம் செய்ய சொன்னா உன்னை? எந்த ஞானியாவது கடவுள் எங்கேயாவது என்னை நோக்கி தவம் செய்யுன்னு சொன்னானா? இவன் செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி அதை தேடி ஓடிங்கிறான். இரு மனைவி மக்களோட எப்போ கடவுள் வந்து மனைவி மக்களோட என்னோட இருன்னா சொல்லவே இல்லையம்மா. நீ இருடா மனைவி மக்களோடே இருந்து சாவிடா உதப்பட்டு. ஒருத்தர் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு மதுரையிலேருந்து. என் கணவர் வந்து முதல்ல எல்லாருக்கிட்ட பசங்கிட்டலாம் ரொம்ப அன்பாக பழகுவாருங்க, ரொம்ப சோசியலாக இருப்பார். உங்ககிட்ட வந்து உபதேசம் வாங்கின பிறகு யாருக்கிட்டும் பேசவே மாட்டுறாருன்னு. ஏன் பேச மாட்டுறாரு? துட்டு கிடைக்கல. கலக்கலன்னு பேசும்போது பாக்கெட்டில் கை விடுவான் பையன், கலக்கலன்னு பேசும்போது பொண்ணு பாக்கெட்டில் கை விடுவான். நல்ல வருமானம் இருந்தது. இப்போ எதுவும் துட்டு அவர் வச்சுக்கிறது இல்லை, கம்முன்னு கடவுள் ஆண்டியே உட்காந்துங்கிறாரு. அதனால துட்டு கிடைக்கல, தொல்லையா போச்சு அவங்களுக்கு இல்லையா? அதுதான் சொன்னான். பெண்டாட்டியும் பிள்ளையும் எப்படிப்பட்டதுன்னா அது ஒரு சுல்லானிடா, நீயே தேடிக்கின்னு வேணடா அதுன்னா. நீ சுதந்திரமா இருந்திருப்ப, ஆனா பூந்தாயில நீயே மண்ணவாரி கொட்டிக்கினடானா. அதனால சொன்னான், பெண்டாட்டி பெரும் விலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னா. இனி என் வாழ்க்கையில சுகம் கிடையாதுடா. ஏன்னா நானே போட்டுக்கணும் விலங்கு, எனக்கு நான் எங்கேருந்து உருப்பட போறேன் இனிமேல் அப்படின்ட்டான். சரி அது கூட பரவாயில்ல, அடுத்த வீட்டு பொண்ணு எப்படியாவது சண்டை கிண்டை வச்சு இன்னைக்கு கோர்ட்டில் ஒன்று ஒரு ஆயிரம் பேர் வாழறான்னா தொண்ணூத்தொம்பது பேர் கோர்ட்டில் தாங்கிறான். அந்த மாதிரி தேத்தி விட்டுடலாம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பொம்மையை செய்தீங்க பாரு, சாவர வரை குத்தி கொண்டு விட்டோம்டா அவங்களன்ட்டான்.
ஆ
அப்போ நீ எங்கடா நிம்மதியாக வாழறதுன்ட்டான். அதனால் அந்த மாதிரி வாழ்க்கையை தான் மனுஷன் முயற்சி பண்ணுறான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை சொல்லுவார். ஒரு மீனுக்காரன் வலை போடுறான், அந்த வலை இறங்குது தண்ணியில். சில மீன்கள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா அந்த வலைக்குள்ள பூந்து வெளியே ஓடி போகுது, வலையில மாட்டாம. சில மீன்கள் வலைக்குள்ள மாட்டிக்குது. வலையை தூக்கிட்டான்.
வலைக்குள்ள மீன் இருக்குது. அந்த வலைக்குள்ள இருக்கிற மீனில் என்ன பண்ணுதுன்னா, சில இதெல்லாம் எகிரி அந்த காதுல ஒரு பெறாலுன்னு சொல்கிறோம்ல, அதில் அந்த வலையை கீச்சு தப்பிச்சு குச்சிட்டு தான்.
ஆ.
சில மீன்கள் என்ன பண்ணுறா, மாட்டிக்கணும் கம்மன்னு படுத்து கிடக்குதான். இன்னைக்கு குடும்பஸ்தனுடைய நிலை அதாண்டான்றார். அதுலேருந்து வெளியே வர முயற்சியே அவன் பண்றதில்றா, அதிலேயே படுத்து கிடக்குறான்டா அப்படின்றார்.
அருமையான விளக்கம் சாமி.
அந்த மாதிரி வாழ்வு தான் மனிதனுடைய வாழ்வு இன்னைக்கு.
வந்து நான் ஆறு மாதம் தான் ஆகுது.
ம்
நான் இது வரையும் பத்து வருஷம் என் பிள்ளைங்களை பிரிஞ்சு என் வீட்டை பிரிஞ்சு இருந்தேன்.
ம்
கூடாஞ்சேரியில் போயிட்டு ஒருத்தர் என்னை ஆதரிச்சாங்க. சிவன் கோயிலுக்கு நான் தொண்டு செய்தேன்.
ம்
எல்லா கஷ்டத்தையும் மீறி அப்பா வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவர் யூடியூப்பில் பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எல்லா கஷ்டம் மீறி எனக்கு நந்தீஸ்வரர் கூடாஞ்சேரியில் இருக்கிற நந்தீஸ்வரர் எனக்கு காட்சி கொடுத்து இந்த பத்து வருஷம் மீறி என் வீட்டை எடுத்து என்னை சேர்த்தாரு. நான் பொய் சொல்ல மாட்டேன் கடவுள் மேலே. இன்னைக்கு எனக்கு தர்மத்தை தான் செய்கிறேன், அன்னதானம் போடுறேன், பிச்சை எடுத்து அன்னதானம் போடுறேன். நான் என் கை காசு நான் இதுவரையும் நான் போட்டதே கிடையாது. இதுதான் உண்மை. இன்னைக்கும் இன்னைக்கு சிவபெருமாள கூடாஞ்சேரியில் இருக்கிறவர் சக்தி வாய்ந்தவர். அவருக்கு நான் எவ்வளோ தொண்டு பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ நல்லது செய்திருக்கிறேன். மாதம் மாதம் ஒரு மாதம் கூட மிஸ் பண்ணாத ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் பிச்சை எடுத்து அன்னதானம் போடுவேன். பதினஞ்சு கிலோ இருபது கிலோ எனக்கு எல்லாருமே தூக்கி இருக்கிறாங்க. என்றைக்குமே அவரோட பாதத்தில் சரணாகதி அடையணும்னு எனக்கு அவர் எப்பயே காட்சி கொடுத்து என் வீட்டாட வந்து சேர்ந்துட்டேன். என் பசங்க ரெண்டு பேருமே பதினோரு வருஷம் நான் என் பிள்ளைங்களை பிரிஞ்சு பக்கத்தில் இருந்து நான் இன்னும் ஒரு வாரத்துக்கு கூட நான் பேசலை. இப்போ அப்பாண்ட வந்து வரணுன்ட்டு போன வருஷம் நின்றுன்னு போன வருஷம் ஹாஸ்பிட்டல் எங்கள் தங்கச்சி ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது இவரோட யூடியூப்பில் பார்த்து இவர் இருக்கிற அட்ரஸ் தெரியாமல் நான் ஆட்டோக்காரெல்லாம் கேட்டு மூணு கிலோமீட்டர் போனோமா, நான் தனியாக போகிறதுக்கு பயந்துங்கன்னு நான் அவரோட ஃபோட்டோவை பார்த்துட்டு எங்கள் தங்கச்சி திருவள்ளூர் ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஆத்மாவாக அவர் நினச்சி ஒவ்வொரு நாளும் யூடியூப்பில் பேசி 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 அவரு நினைவோடு இருந்து அதுக்கப்புறம் கூடஞ்சேரிக்கு போயிட்டு அவரும் எங்கள் ஐயரும் சொன்னார், சித்தரா இருக்கிறவங்கள அவங்கள போய் நீ வணங்கி அவங்களே உன்னை கூட்டின்னு போவாங்க, நீ கவலையே படாதனாரு. அஞ்சு மாசமா நான் திருவண்ணாமலைக்கு நான் போயிருந்தேன். இது உண்மைதான், நான் பொய்யெல்லாம் சொல்லவே மாட்டேன். அதுக்கப்புறம் இவர் தேடி அட்ரஸ் கண்டுபிடிச்சி இந்த இவரோட வந்தேன். அப்பா என்னை எப்படி என்னை தந்து உன்னோட இடத்துல பாதத்துல சேர்த்துட்டேன். கோடி விரிவில் கோடி சீக்கிரத்துல அவரோட பாதத்துல சரணாகதி ஆயிடணும். எனக்கு இவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது. என் மனசு ஃபுல்லா இதுதான் உண்மை. அவர் ஜீவ சமாதியானது ஒவ்வொரு போட்டமும் ஒவ்வொன்றும் யூடியூப்ல பேட்டி கேட்டு கேட்டு அவரு நினைவில இன்னே நான் இருக்கிறேன். அவர் என்ன சொல்லுவாரு, அன்னதானம் போடுங்க, அவர் வணங்குங்கன்னாரு. இப்போ ஒரு அதிசயம் எனக்கு எங்க ஊர்ல நடந்தது. நீங்க நம்புறீங்களா நம்பலையோ?
தனியாக ஒரு ஏரியில சுயம்பா வந்த ஒரு ஒரு லிங்கம் பல வருஷமா இருக்கிறாரு, யாருமே பார்த்ததில்ல. யாரோ ஒருத்தர் அந்த ஏரி வந்து பார்த்துக்கிறாரு, அவர் தனிமையில் இருந்துக்கிறாரு. அவரு பார்த்து அஞ்சு லட்சத்து ரூபாய் செலவு பண்ணி அவர் நிற்க வச்சிட்டாரு. இப்போ வெங்கல்ல வந்து பக்கத்துலேயே ஏரி, பெரிய பழைய ரூட்ல தான், ஆனால் வெங்கல்ல தான் இருக்குது. இப்போ ஜலகண்டீஸ்வரர்ன்ட்டு அவர் சொல்லிக்கிறாங்க. அவர் பேரை வச்சு லிங்கத்தையும் வச்சிட்டாங்க. இன்றைக்கும் எனக்கு இவரு தான் எனக்கு காட்சி கொடுத்தாரு. இவர் காட்சி மூலிமா இன்னைக்கு நான் அவருக்கு சேவை செய்கிற ரெண்டு வேலையும் நாற்பத்தெட்டு நாள் ரெண்டு மாதம் ஆகுது அவருக்கு. இப்போ அவருக்கு கும்பாபிஷேகம் பண்ணி இன்னும் நான் பண்ணுறேன், பிச்சை எடுத்து தான் பண்ணுறேன். எல்லா வாய்ப்பும் கொடுத்தது எனக்கு ஐயா தான். ஐயாவை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். அப்பா கிட்டேயே சொல்லியிருக்கிறேன், ஐயா பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு நான் அன்னதானம் போடுவேன், எல்லாம் எதிர்பார்ப்பாங்க, அந்த அம்மா அன்னதானம் போடுவாங்கன்னு பசி வேலைக்கு நான் இவர்கிட்ட வந்து சொன்னேன், ஒரு நாளைக்கு முன்னாடியே நீ போட்டு கூட மறுநாளைக்கு நீங்கள் வந்து நில்லுனாரு. ஒரு நாளைக்கு போட்டால் முன்ன போட்டு என்னம்மா நீ பௌர்ணமிக்கு தானே போகணும். அப்பாவோட நினப்பு வச்சு சிவன் கோயிலாண்டே வச்சு நான் அன்னதானம் போடுவேன். இப்போ உங்களுக்கெல்லாம் வேண்டின்னா கேட்குறேன்னா, என்னைக்கு எனக்கு அழைப்பு கொடுக்குறாரோ அவரோட பாதத்துல நான் சரணாகதி ஆகணும்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அப்பயே நந்தீஸ்வரர் எனக்கு காட்சி கொடுத்துட்டாரு. நீங்க நம்புறீங்க, எல்லா சோதனையும் கொடுத்துட்டாரு. இப்போ நான் நந்தீஸ்வரனுக்கு தான் நான் செய்யறேன். இப்போ நான் ஒதுக்கி ஒரு நாள் எங்க அப்பா கிட்ட நான் ஒரு நாளைக்கு போனா கூட எங்க அப்பாவுக்கு வலிக்கு ஏற்ற ஆள் கிடையாது. நான் போனா தான் எங்க அப்பாவுக்கு ஆள். ஏன்னா எல்லாத்தையும் எனக்கு கொடுக்குறாரு. நான் எதுக்குமே ஆசைப்படல, எல்லாரோட வேண்டையும் கேட்டுக்கிறேன். அப்பாவை நல்லா மனநோரம் அவர் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பாரு. உண்மையில எனக்கு கொடுத்துட்டாரு. நீங்க நம்புறீங்களே என்ன தெரியல, ஆனா அப்பாவோட பாதத்துல நீங்க வந்து சேர்ந்துட்டீங்க. நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். இதை சொல்லத்தான் நான் எழுந்து வந்தேன்.
நல்லது நல்லது நல்லது. ஆத்மா
இனிமே என் ப என் குடும்பத்தையும் என் சொந்தத்தையும் பந்தத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் கடவுளோடு சேரணுன்னு எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துட்டாரு கடவுள். நான் மனப்பூர்வமாக ஏற்றுனுக்கிறேன். எல்லா வாய்ப்பும் கொடுத்தது ஐயா தான். நான் அவர் என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். அவரோட பாதத்தில் நான் சரணாகதி ஆகணும். இதுதான் உண்மை. இதை தவிர என் மனசுல இல்லை. நான் அப்பா ஐயாவை சொல்லாரு, பாடம் எடுங்க, பாடம் எடுத்தா தான் அவரோட நீங்க இருக்க முடியும், கடவுளை வேண்டுங்க, கடவுளை கும்பிடுங்க, உங்களுக்கு எல்லாமே கொடுப்பாரு. சத்தியமா சொல்றேன், இந்த ஐயா பக்கத்துல இருந்து எனக்கு எல்லாமே கொடுக்குறாரு. எதுக்கு நான் ஆசைப்பட்டதே கிடையாது. ரொம்ப சந்தோஷம்.
நல்லது நல்லது. சந்தோஷம்.